வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பது வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. காற்று சுழற்சியானது இலங்கையை நெருங்கி இருக்கிற போதிலும் இருவேறு காற்று இணைவு மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பு வரக்கூடிய சனிக்கிழமையிலிருந்து தான் தொடங்குகிறது. அதாவது ஜனவரி பதினோராம் தேதி மாலைக்கு பிறகுதான் மழைப்பொழிவு தொடங்குகிறது. சனிக்கிழமை மதியத்திற்கு மேல்தான். கண்டிப்பாக ஜனவரி பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை போகி பண்டிகை தினம் மற்றும் பொங்கல் தினம் பதினாலு மற்றும் மாட்டுப் பொங்கல் தினம் பதினைந்து, அடுத்த நாள் பதினாறு கூட மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் மழைப்பொழிவு தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. நிகழ்வானது இலங்கைக்கு கிழக்கு தென்கிழக்கு புறம் வந்து தெற்கு புறம் வந்து பிறகு குமரிக்கடல் பகுதிக்கு சென்று நீடித்து நீடித்து நிற்கும். அதே வேளையில வட இந்திய நிலப்பகுதிகளில் குஜராத், ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதியிலே பகுதிகளில், அதாவது அரபிக்கடலோரம் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி பிறகு சற்று கிழக்கு நோக்கி நகரும் பொழுது தொடர்ந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இரு காற்று, அதாவது குளிர்காற்றோட பிரிதல் என்பது வட இந்திய நிலப்பகுதி நோக்கி திசை மாறி இருக்கும். தமிழ்நாட்டிலே குளிர்காற்று குறைந்திருக்கும், அளவாக இருக்கும். கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் சாதக அமைப்பு ஏற்பட போகிறது. பொதுவாக குளிர்காற்று வந்தால் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்காது. ஆனால் குளிர்காற்று திசை மாறப்போகிறது பொங்கல் தினத்திலே. வரக்கூடிய போகி பண்டிகை பண்ற பொங்கல், மாட்டுப் பொங்கல் தினத்தில் கண்டிப்பாக கிழக்கு காற்று சற்று கூடி குளிர்காற்று குறைந்து மழை மேகங்கள் உருவாக சாதகம். அதாவது மழை மேகங்கள் இன்றிலிருந்தே உருவாக தொடங்கிவிட்டது. ஆனால் மழையாக மாறக்கூடிய எல்லா சாதக அமைப்பு வரக்கூடிய சனிக்கிழமை பதினோராம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி உறுதியாக மழை. அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் எடுத்துக்கொள்ளலாம். வரக்கூடிய பொங்கல், பொங்கல் மறுநாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தொடக்கம் கடலோர மாவட்டங்களுக்கும் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
நாட்கள் நகர்ந்து சென்றாலும் நான்கு நாட்கள் மழைப்பொழிவு உறுதி, இதில் மாற்றமில்லை. அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை மதியத்திற்கு மேல் தொடங்கி கடலோரம் தொடங்கும் மழை ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய தினங்கள் பொங்கல் நாளிலே மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் பொங்கல் கொண்டாட்டத்திற்கு இடையூறு கொடுக்காது, இயல்பு வாழ்க்கையை பாதிக்காது. அவ்வப்பொழுது மழை குறுக்கீடுகள் இருக்கும், அவ்வளவுதான். பெரும்பாலும் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் என்ற அளவில் தான் மழைப்பொழிவு இருக்கும் ஒவ்வொரு நாளும். ஆனால் ஒவ்வொரு இடத்திற்கும் அவ்வளவுதான். ஆனால் காலை ஒரு இடம், மதியம் ஒரு இடம், மாலை ஒரு இடம், இரவு ஒரு இடம் என்று மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கும். பெரும்பாலும் மாலை இரவில் மேற்கேயும் மதியத்தில் உள்ளேயும் கடலோரம் காலை மதியமும் இருக்கும், அதிகாலையும் இருக்கும் காலையில். இந்த நிகழ்வால் வரக்கூடிய பதினொன்றிலிருந்து பதினாறு வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அதனால் அச்சமூட்டும் மழை அல்ல, அறுவடைக்கு இடையூறும் செய்யும் மழை. கிழக்கு காற்றோட மழை. கிழக்கு காற்றுன்னா கொஞ்சம் சாரல் மழையாக சாய்த்து கொண்டு பெய்யக்கூடிய மழை. மழை வந்தாலும் சில இடங்களில் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பெய்தாலும் கனமழையாக இருக்கும். சில இடங்களில் சில இடங்கள் லேசாக இருக்கும், சில இடங்களில் மிதமாக இருக்கும், சற்று கனமாக இருக்கும். மாறி மாறி ஒவ்வொரு இடத்துக்கு இடம் மாறுபடும். அதற்கு அடுத்த நிகழ்வு பார்த்திங்கன்னா பத்தொன்பதாம் தேதி, அதுவும் உறுதி. ஏனென்றால் குளிர்காற்று திசை மாறி இருக்கும் என்பதனால கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு ஏறி பொழியும். ஆக அடுத்த நிகழ்வு பதினாறாம் தேதி வரை முதல் நிகழ்வு மழைப்பொழிவு, பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளி கொடுக்கும். பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு. அது ஏற்கனவே சொன்னது தான். வளிமண்டல சுழற்சியாக தமிழ்நாடு வளிமண்டல வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வு. அதனால் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக இடையில பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளி இருக்கும். அதுக்கு முன்பே இடைவெளி இருக்கும். ஆனால் அந்த நாளில் ஏதோ ஒரு இடத்துல மழை பொழிந்து கொண்டிருக்கும். பதினாறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, பதினான்காம் தேதியும் மழை இங்கொரு இடத்துல இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் பரவலான மழைப்பொழிவு ஞாயிறு திங்கள் பனிரெண்டு பதிமூன்றாம் தேதி நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அதுக்கு அடுத்தது பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்று நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. குடியரசு தின நாளில் மழைக்கு வாய்ப்பு குறைவு. வட இந்திய நிலப்பகுதிகளில் மட்டும் மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குடியரசு தினத்துக்கு பிறகு மாத இறுதி நாட்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தோராம் தேதி வாக்கில் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவுக்கு சாதகம் தெரிகிறது. ஆக இந்த மாத இறுதிக்குள் மூன்று நிகழ்வு இருக்கிறது குளிர்கால மழைப்பொழிவை கொடுப்பதற்கு. ஆனால் மழைப்பொழிவை பார்க்கும் பொழுது ஏதோ பொழியாது போல் தெரியும். ஆனால் கண்டிப்பாக இந்த குளிர்கால மழை சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் இருக்கிறது. ஆக வளிமண்டல சுழற்சிகள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வந்து பிப்ரவரியிலையும் மழைப்பொழிவு தெரிகிறது, மார்ச்சிலையும் மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் அந்த மாதத்தில் அந்த ஊரில் எவ்வளவு சராசரி அதற்கு கூடுதல் மழை தான். ஆகவே பெரிய அளவிலே பாதிக்கும் மழையெல்லாம் இல்லை. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே தான் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மணி நே ஒவ்வொரு ஊர்லேயும் வெவ்வேறு மணி நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும், வெவ்வேறு நேரங்களில். ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கிறது.
மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் வரக்கூடிய ஞாயிறு திங்கள் எதிர்பார்க்கலாம். அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை வரக்கூடிய சனிக்கிழமைக்குள் அறுவடை செய்திடுங்கள். முடிந்தால் நாளைக்குள் அறுவடை செய்து பாருங்கள். ஆனால் வானம் கருமேகம் சூழ்ந்து தூறல் இருக்கும். சனி வெள்ளி எல்லாமே தூறல் இருக்கும். இன்றைக்கே கடும் கருமேகம் தூறல் ஒரு சில இடங்களில் காணப்பட்டது. ஆனால் மழைக்கு சாதகம் இல்லையே தவிர நிகழ்வு நெருங்கிவிட்டது. மழைக்கு சாதக அமைப்பு வரக்கூடிய சனிக்கிழமை மாலை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்று பன்னிரெண்டு பதிமூன்றாம் தேதி கண்டிப்பாக பதினாலு பதினஞ்சு பதினாறும் இருக்கும். அடுத்து பத்தொன்பது டு இருபத்தி மூன்று, அடுத்தது மாத இறுதி நாட்கள். இப்படி கோடையிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. கோடையில் பிப்ரவரி மார்ச்சில் குளிர்கால மழை இருக்குது. மார்ச்சை விட ஏப்ரல் மே மிகச்சிறப்பான மழை, கோடைக்கால மழை. ஏப்ரல் மே சராசரிக்கு கூடுதல் மழை, வலுவான நிகழ்வு மழை. மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வரும், ரெண்டு மாதத்திற்கு ரெண்டு நிகழ்வு இருக்கிறது. கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆக வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயில் இருக்கும் கோடையில். அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டு அறுவடை செய்யணும். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்யுங்க, முதிராதத்தை பண்ண வேண்டாம். அடுத்த இடைவெளி கரெக்டாக கணக்கு பண்ணி அதற்கேற்றபடி அறுவடை செய்யணும். அடுத்த இடைவெளி பதினேழு பதினெட்டாம் தேதி. அடுத்த இடைவெளி பார்த்திங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இடைவெளி. இடைவெளி அறிந்து அறுவடை செய்க. வானிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் பல்வேறு உலக நாடுகளில் ஒவ்வொரு நிகழ்வுகள் இருக்கிறது. அதை பற்றி கலிஃபோர்னியா, அதாவது அமெரிக்காவோட பகுதியில் காட்டுத்தீ கடுமையாக கடுமையாக ஒரு காட்டுத்தீ, அணைக்க முடியாத வரலாறு காணாத காட்டுத்தீ. காரணம் என்ன? இப்பொழுது லாடின் அமைப்பு, லாடின் அமைப்புன்னா அமெரிக்க பக்கம் வெப்பம் குறைவு, நிகழ்வுகள் இல்லை, இதனால் மழை இல்லை. இப்பொழுது நிகழ்வு உருவாகியிருக்கு ஒன்று, இதனால் மழைக்கு ஜாதகம் இல்லாமல் காற்றை மட்டும் கொடுக்கிறது. அந்த காற்று ஏற்பட்ட காட்டுத்தீயை பரவ செய்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரபு நாடுகளில் உயரழுத்தம், உயரழுத்தத்துக்கு இடையில் தாழ்வழுத்தம் நுழைந்து, அதாவது குளிர்க்குள்ளே வெப்பக்காற்று நுழைந்து வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. சைது சவுதி அரேபியாவில் வெள்ளப்பெருக்கு, இன்னும் அடுத்தடுத்த வெள்ளப்பெருக்கெல்லாம் காத்திருக்கிறது. Mecca, Medina, Kuwait City, Oman இந்த நாடுகளுக்கு எல்லாமே எல்லாமே காத்திருக்கிறது. அடுத்து சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வு சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரும் என்பதனால் கண்டிப்பாக தினசரி இப்போ சிங்கப்பூர் மலேசியாவுக்கு மழை உண்டு. தினசரி மதிய மாலை வந்தால் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். பகலிலே குளிர், இரவிலே குளிர், அதிகாலையில் குளிர், குளிருக்கிடையே வெயில், வெயிலுக்கிடையே மழை எல்லாமே இருந்து கொண்டே இருக்கும் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும். பொங்கல் நாளிலும் மழை உண்டு. தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்காது, இடையிடையே மழை குறுக்கீடுகள் இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு. இப்படி வானிலை அமைப்புகள் அந்த மலேசியா சிங்கப்பூர் பகுதியிலிருந்து தான் இந்தோனேஷியா வழியாக இலங்கைக்கு வருகிறது. இதன் காரணமாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் மழைப்பொழிவை தரும். கண்டிப்பாக பனி விலகி மழை வரும். வரக்கூடிய சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து கண்டிப்பாக நல்ல ஒரு மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.